அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டு, அதற்கு அன்புக்கூடு என்று ஒரு பெயரை வைத்து சுமார் 115 மாணவர்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய சந்திப்பு நிகழ்ச்சியை முதல் வருடம் அமைத்து, அந்த வருடத்திலேயே இல்லாத நபர்களுக்கு ஏதோ ஒன்று தொண்டு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கு அன்னமிடும் நிகழ்ச்சி என்று ஒரு பெயர் வைக்கப்பட்டு சுமார் 30 நபர்களுக்கு இருப்பிடம் தேடி இன்று நான் நேரில் சென்று நிறைய நாட்களாகிவிட்டது. இன்று நேரில் ஆவுடையார் நோட்டீஸ் சைடு சென்றேன். மிகவும் கண்கலங்கும் போல் இருந்தது. அவர்களை பார்க்கும் பொழுது தன்னால் நடக்க முடியாமல் வீட்டிலே படுத்து கிடப்பவர்கள், தன்னால் கண் தெரியாமல் தடவிக்கொண்டு இருப்பவர்கள், அவர்கள் இந்த அன்னம் நிகழ்ச்சி அன்புக்கூடு மாணவர்கள் எப்பொழுது உணவு கொண்டு வருகிறார் என்று ஆர்வமோடு இருக்கின்றார்கள். அவர்களை பார்க்கும்போது மெய் செலுத்து போனேன். அதற்போல் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் தீபாவளியை முன்னிட்டு முதல் வருடம் தீபாவளிக்கு மிகவும் சிறப்பாக புத்தாடைகளும் இனிப்புகளும் வழங்கினோம். இந்த வருடமும் அன்புக்கூடு மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து இனிப்புகளையும் புத்தாடைகளை வழங்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு வீதியாக சென்று இருப்பிடம் தேடி, அதாவது இருப்பிடம் தேடி என்பதற்கு ஒரு அடிக்கடி நான் சொல்கின்றேன். அதுக்கு காரணம் என்னவென்றால், வயசிலே முதிர்ந்து தன்னுடைய தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், சுத்தமாக நடக்க முடியாதவர்களை, அவர்களை 10 கிலோமீட்டர் சுற்றளவிலே உள்ளவர்களை ஒவ்வொருவர்களாக கண்டறிந்து அவர்களை 2 நபர்கள் 3 நபர்கள் சென்று ஒரு சாதம், 2 கூட்டு, ஒரு சாம்பார், ஒரு வத்த குழம்பு, ஒரு ரசம், ஒரு மோர், ஒரு வாட்டர் பாட்டில் அரை லிட்டர் என்று அனைவருக்கும் ஒரு வருட காலமாக தொடர்ச்சியாக 12 மணி ஆனால் செல்ல வேண்டும் என்று நம்முடைய அன்பு மாணவர்கள் 5 பேர்கள் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய சேவை நாயகன் சேகர், நம்முடைய அசாரிடுமேடு பாஸ்கர், வாட்போர்டு இளங்கோ, நம்முடைய நாகாவாற்று ஸ்ரீதர், போக்குவரத்துறை பிரபு, இந்த 5 பேரும் இதுதான் வேலை. 12:30 ஆனால் எங்கிருந்தாலும் நீங்கள் போங்கள், என்னால் வர முடியல என்று சொல்லும் அளவுக்கு சிறப்பாக இந்த அன்பு மாணவர்கள் உறவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் அதே போல தீபாவளிக்கு புத்தாடை என்றவுடன் அவர்களுக்கு முழுமையாக புத்தாடை என்பது 1 மீட்டரிலோ 2 மீட்டரிலோ ஒரு துணியை இலவசமாக கொடுக்கின்றார்கள், காசு குறைச்சு கொடுக்கின்றார்கள். அதை வாங்கி கொடுப்போம் என்ற விளம்பரத்துக்காக கொடுக்காமல் முழுமையாக ஆலயாவும் ராம்ராஜும் பூனம் சேலையும் என்று முழுமையான சேலை நம்முடைய மனைவி மக்கள் என்ன கட்டுகின்றார்களோ, நம்முடைய தாய் என்ன உடுத்துகின்றார்களோ அந்த உடையை வாங்கி இன்று 30 நபர்களுக்கும் கொடுத்தோம். மிகவும் மன மகிழ்ச்சியாக இருந்தது. இதை ஆண்டவன் எங்களுக்கு வருடந்தோறும் நாங்கள் இந்த சேவையை செய்ய வேண்டும். அன்புக்கூடு மாணவர்கள் அதே போல அன்னமணி மகிழ்ச்சி காலம் பூரா நடக்க வேண்டும். எங்களுக்கு பிறகு எங்களுடைய பிள்ளைகள் நம்முடைய தாய் தந்தை நம்முடைய தந்தை இதுபோல் ஒரு பொது சேவையை செய்தார், நாமும் செய்ய வேண்டும் என்று வர வேண்டும். அவர்களும் சேர்ந்து இந்த சேவையை செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். அனைவருக்கும் அறந்தாங்கி ஊரில் உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களுக்கும் அறந்தாங்கி மக்களுக்கும் எங்களுடன் ஒன்றாக சேர்ந்து உணவுகளை அளிப்பவர்களும் தீபாவளியை மனமகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தீபாவளி, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
இன்று
உதவி செய்கிற எல்லா மனுஷனும் கடவுள் மாதிரி தான். ஆனால் எல்லாத்தையும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் இங்கே உள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிள்ளை பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே உள்ள எல்லா மனுஷனும் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா வாழணும்.
கண்டிப்பா.
யாருமே கீழ் தரமாக போயிடக்கூடாது. நாளைக்கு அப்பா கை தட்டணும்.
Okay, okay, okay.
Happy Deepavali, happy Deepavali,
happy Deepavali என்பா.
தெரியும், தெரியும். பூவத்தை செட்டியாலே வந்து உழைச்சி சம்பாதிச்சு சம்பாதிக்கிறாரு. காலம் வெல்லணும் அவருக்கு. ஆண்டவனை நாங்க வேண்டிக்கிறோம். சொல்லுங்க.
ஐயா நம்ம சிறப்பாக வாழணும், நல்லா இருக்கணும்.
இல்ல, கேளு.
Okay, okay, okay. Deepavali வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதானே? நாங்க எங்க பேரம்பத்திய மனைவி மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. ஆமா.
எல்லாரும் நல்லா கொண்டாடுங்க தீபாவளியை.
எங்களை பாக்குறீங்க, டெய்லி சாப்பாடு கொடுக்குறோம், அதே மாதிரி துணிமணியும் கொடுக்குறோம். நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. இருங்க.
ஐயா. நல்லபடியா வாழ்த்தி கொடு. Okay, okay, okay.
Happy Deepavali, happy Deepavali.
கொடுக்குறோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் கொண்டாந்து கொடுக்கணும் பிள்ளையெல்லாம்.
என்ன?
அப்படின்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கங்க.
என்ன, எல்லாரும்
எல்லாரும்.
ஏய், எல்லாரும் வாங்க.
அடுத்து யாரு?
நீ போட.
சாப்பாடு
ஸ்வீட் எடுத்து கொடு.
அம்மா, நாங்க வயசானவங்க தான், நாங்களும் உங்க மாதிரி சில இளமையா இருக்குன்னு நினைக்காதீங்க. அது மாதிரி வந்து நாங்க போன வருஷமும் இது மாதிரி கொண்டாந்து கொடுத்தோம், இந்த வருஷம் கொடுத்தோம். நாங்க எங்க பிள்ளைய எங்க மனைவி மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கங்க.
ஆனால் நீங்கள் கொடுக்குறீங்களே,
வருஷம் வருஷம் கொடுக்குறோம். வருஷம் வருஷம் எல்லாம் தீபாவளிக்கு நம்ம எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து அன்புக்கூடு சார்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வாழ நீங்கள் வாழ்த்தணும்.
வாழ்த்துங்க.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
Vijayakanth மட்டும் தான் தெரியுது, உங்களுக்கும் தெரியுது.
இருக்கு. அவருக்கு எல்லாம் கொடுத்தாச்சா? பாலை கொடு. இது வந்து இங்க ஐயா, போன வருஷம் சாப்பாடு வருஷம் மறு பூரா கொடுத்துக்கிட்டே இருக்கோம் உங்களுக்கு. போன வருஷம் இப்போ எல்லா தெனி மணி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தோம். இந்த வருஷமும் உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் பேர பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. ஆமாம்.
ஹாப்பி தீபாவளி. ஆ, நல்லா இருக்கீங்களா?
வா தம்பி வா, நல்லா இருக்கியா? உட்காரு உட்காரு, சும்மா உட்காந்துரு.
ஏ குர்ரா குர்ரா குர்ரா. ம் ம் ஸ்வீட் இருக்கா கூட. எல்லாம் தீபாவளி எல்லாரும் கொண்டாடுவோம். ஆமாம், அன்புக்கூட்டு சார்பாக கொடுக்குறது. இந்த சாப்பாடையும் வாங்கிக்கோங்க, சாப்பாடையும் வாங்கிக்கோங்க. நம்ம பயல்களுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கண்ணே.
பண்ணிக்க.
எல்லா பையனும் சேர்ந்து தான் செய்கிறது.
சரி சரி தம்பி.
வாங்க. அப்படி நான் அந்த பக்கம். என்ன உடை?
ஆ, அப்படி இருக்கு. வாங்க.
இந்த போய் தானே.
ஆ, அதான்.
ரெண்டு ஒரு சேலை ஒரு வேட்டி சட்டை இருக்கு.
இறக்கம் ஒன்றா நம்பர்.
ஆமாம், தீபாவளி கொண்டாட்டம்.
சாப்பாடு எத்தனை? ரெண்டா ஒன்றா?
ரெண்டு சாப்பாடுறா, ஒரு சாப்பாடு.
ஒரு சாப்பாடா?
இதில் ஒன்று, அதில் ஒன்று.
ஒரு சாப்பாடு, தீபாவளி ட்ரெஸ்ஸு, கைலி, அப்புறம் என்ன இருக்கு? சேலை இருக்கா?
சேலை இருக்குன்னு நினைக்கிறேன்.
சேலை இருக்குது. எல்லாம் உங்களுக்கு தானே?
ஆ, கொடுத்து எல்லாம் உங்களுக்கு தான் கொடு.
ஐயா, தீபாவளி எங்கள் முன்னாள் மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இது மாதிரி ஏழை எளியவர்களுக்கு வீடு தேடி கொண்டாந்து கொடுக்குறோம். எங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும், எங்களுடைய பிள்ளைய பேரம்பேத்தி நல்லா இருக்கணும், ஆண்டவனை வேண்டிக்கிங்க.
எல்லாம் அன்பு கூட்டு பயிரெல்லாம் வாழ்த்துங்க, வாங்கிக்கிட்டு நல்லபடியாக கொண்டாடுங்க. Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.